Taste Daily.
எனக்கு என்ன கேள்வினா, நடக்க போறது வந்து மது ஒழிப்பு மாநாடா அப்படிங்கிற கேள்விதான்.
மது குறைப்பு மாநாடா?
ஆமா, அதுதான் வந்து கேள்வியா இருக்குது. அவர் ஆரம்பிச்ச புள்ளி என்ன, இப்ப போய் நிக்கிற புள்ளி என்ன, அதுலதான் பின்னடைவை சந்தித்திருக்காரா அப்படிங்கிற கேள்விதான் நம்மளுக்கு எழுது. விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளும் திராவிட முன்னேற்ற கழகமும் இந்த மக்களை வந்து எவ்வளவு கேலிக்குத்தாக்குகின்றது, எவ்வளவு முட்டாள்களாக நினைக்கின்றன அப்படிங்கிறத நம்ம வேண்டிய பார்க்க வேண்டிய பார்வையா இருக்கு.
ஏன் அப்படி சொல்றீங்க?
இப்போ மது விற்கிறது யார்? மது ஆலைகளும் வைத்திருக்கிறது வந்து ஜெ ஜெகத் ரட்சகன் மாதிரி, டி ஆர் பாலுங்கிற மாதிரி சாராய முதலாளிகள் அவங்க தான் மது ஆலைகள் வச்சிருக்காங்க. அவங்களாலதான் டாஸ்மாகே ரன் ஆயிட்டு இருக்கு. அப்படிங்கிற போது அவங்களே வந்து மது ஒழிப்பை பத்தி மேடையில் பேசுவதற்கு அவங்களுக்கு என்ன அருகதை இருக்கின்றது? முன்னூத்தி அறுபதாவது நம்பர், மதுவுக்கு அடிமையானவர்கள் மது பழக்கிலிருந்து விடுபடவும் படிப்படியாக மது விலக்கை மேற்கொள்ளவும் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்படும். என்ன நடவடிக்கை எடுத்து கிழிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத நான் கேட்கிற கேள்வி. அந்த திருமாவை நம்பி இருக்கின்ற இந்த பட்டியலத்து மக்களையும் எப்படி திமுகவிடம் போய் அடக்க வைக்கிறாரு, அந்த மக்களை வந்து எவ்வளவு கீழா கீழ்த்தரமா பாக்குறாரு, அந்த மக்களை வந்து எவ்வளவு முட்டாள்களாக பார்க்கிறாரு அப்படிங்கிறதுக்கு தான் நான் சொல்றேன்.
இல்ல அந்த அளவுக்கு நீங்க வார்த்தைகள் இல்ல இல்ல இந்த அளவுக்கு வார்த்தைகளை வார்த்தைகள்ல வந்து
ஏன்னா இல்ல நான் காரணத்தோட நான் பேசுறேன். சட்டசபை நீங்க வந்து ஒரு கருப்பு ஆடை அணிந்து உங்களுடைய எதிர்ப்பை நீங்க வந்து காட்டியிருக்கலாமே, அது மாதிரி எதுக்கு நீங்க பண்ண மாட்டேன்றீங்க? சும்மா அடிக்கிற மாதிரி அடி, நான் அழுகுற மாதிரி அழுகுறேன் அப்படிங்கிற மாதிரி தானே திமுகவுக்கு எதிராக உங்கள் விமர்சனங்கள்லாம் கடந்த நான்கு ஆண்டுகளா இருக்கு அப்படிங்கிறத நம்ம வைக்கிற குற்றச்சாட்டு. கூட்டணியில பங்கு கொடுக்கறதுல வந்து எனக்கு தெரிஞ்சு அது தப்பில்லை. அதனால அதை வந்து
இல்ல மைனாரிட்டி கவர்மெண்டா இருந்துச்சுன்னா கூட்டணியிலே அதிகாரத்துல பங்கு கேட்கறதுன்றது அந்த லாஜிக்ல தான் நீங்க பேசுறீங்க. ஆனா இங்க அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நாங்க கூட்டணி இருந்துச்சுன்னா ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படிங்கிறத ஜனநாயகமா இருக்க முடியும்.
இல்ல இல்ல ஜனநாயகம். இன்னும் சொல்ல போனா அந்த மது ஒழிப்பு மாநாட்டோடைய ஸ்டேஜோட கண்ட்ரோலை வந்து திமுக எடுத்துருச்சு. திருமா வந்து இது உண்மையிலேயே மது ஒழிப்புக்காக கொண்டு கொண்டு வந்த மாநாடு தானா, இல்ல வந்து வரப்போற தேர்தலுக்காக திமுக வந்து ஒரு நிர்பந்தத்திற்கு உள்ளாக்கி அவங்க கூட ஒரு பேரம் பேசுறதுக்காக செய்யப்பட்ட மாநாடுங்கிற ஒரு கேள்வி வந்து நம்மளுக்கு எழுது. அது அதிமுக வந்து இந்த வாய்ப்பை தவற விட்டுருச்சு அப்படிங்கிறத நான் சொல்றேன். மது விற்கிறவங்களே மது மேடையில ஏறி பேசும்போது உங்களுக்கு என்ன பிரச்சனை? அழகா வந்து அதை ஏத்திருக்க வேண்டாமா? அவர் பொதுவான ஒரு அழைப்பா தான் எடுக்கிறாரு அண்ணன் திருமா.
ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அம்பேத்கர் மக்கள் இயக்கத்தின் தலைவர் திரு Ilamurugu Muthu அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா
thirumavalavan அவர்கள் சமீபத்துல விசிகா சார்பில் மது ஒழிப்பு மாநாடு அறிவித்த பிறகு மிகப்பெரிய அளவுல அரசியல் மத்தியில மிக ஒரு சர்ச்சையை ஏற்படுத்திட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அரசியல் பரபரப்பையும் உண்டாக்கிக்கிட்டே இருக்கு. இந்த விவகாரத்துல வந்து தொடர்ந்து ஆரம்பத்துல அவர் அறிவித்த பிறகு வந்து இது வந்து திமுகவுக்கு எதிராக தான் அந்த மாநாடு நடத்துறாரு, இது வந்து திமுகவுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்க போறாரு அப்படின்ற பார்வையெல்லாம் தொடர்ந்து வைக்கப்பட்டுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் கூட்டணி மாற போறாரு அப்படின்ற மாதிரிலாம் பல்வேறு வியூகங்களை வகுத்துக்கிட்டே இருந்தாங்க. பல அரசியல் பார்வையாளர்களும் அதே கோணத்திலேயே பேசிட்டு இருந்தாங்க. ஆனா அவர் சமீபத்துல முதல்வர் அமெரிக்காவிலிருந்து வந்த பிறகு அவரை போய் நேர்ல சந்திச்ச உடனேயே வந்து அவருடைய ஸ்டாண்ட்ல ஒரு சின்ன மாற்றம் ஏற்படுறத உணர முடியுது. மது ஒழிப்பு மாநாடு அப்படின்றத அவர் டிக்ளேர் பண்றாரு. அதே நேரத்துல இது வந்து இந்த கோட்பாட்டுல உறுதியா இருக்கிறவங்க யார் வேணுமானாலும் எந்த கட்சிகள் வேணுமானாலும் வந்து பங்கேற்கலாம் அப்படின்றதையும் அழைப்பு விடுக்கிறார். நாங்கள் பர்சனலாக யா யாருக்கும் நாங்கள் அழைப்பு விடுக்கலை அப்படின்றதையும் சொல்றாரு. ஆனா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தாமாக ஆர் எஸ் பாரதி அவர்களையும் டி கே இளங்கோவன் அவர்களையும் அனுப்பி வைக்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றதாக வந்து வெளியில பேட்டி கொடுக்குறாரு. இதுக்கு பிறகு வந்து இது ஒரு கட்சியினுடைய கூட்டணி கட்சிகளுடைய மாநாடாக இது மாறி இருக்கு அப்படின்ற ஒரு பார்வை வைக்கப்படுது. முதற்கட்டமா இதை எப்படி பாக்குறீங்க?
எல்லாத்தையும் நீங்களே சொல்லிட்டீங்க கிட்டத்தட்ட. அதுதான் இது வந்து இதனுடைய ஆரம்ப புள்ளி ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா தமிழ்நாட்டுல வந்து நம்ம அடிக்கடி பேசியிருக்கோம், இது போதைப் பொருட்களுடைய புழக்கம் எந்த அளவுக்கு இருக்கு, மது எந்த அளவுக்கு சீரழிச்சிட்டு இருக்கு, அதனால முழுவதுமா பாதிக்கப்படுகிறது, அதிகபட்சமாக பாதிக்கப்படுகிறது வந்து பட்டியலின மக்கள் தான். ஏன்னா அவங்க முழுக்க முழுக்க புள்ளி வரப்படியே தொண்ணூறு சதவீத மக்கள் அவங்க தான் பாதிக்கப்படுறாங்க, அவங்க தான் குடிக்கிறாங்க, குடிச்சிட்டு அவங்க தான் பணத்தை இழக்கிறாங்க. கூலி தொழிலாளியாக இருக்கிறவங்க அன்னன்னைக்கு கிடைக்கிற பணத்தை இழந்துட்டு அவங்க வாழ்க்கையை வாழ்வாதாரம் வந்து ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. முழுக்கமா பெண்கள், குடும்ப பெண்கள் இதனால பாதிக்கப்படுறாங்க. நிறைய இழப்புகள் நேர்ந்திருக்கு. போன வருஷம் மரக்காணத்துல இருந்த அந்த கள்ளச்சாராய சாவுகளாகட்டும், இந்த ஆண்டு கள்ளக்குறிச்சியில் நடந்த எழுபதுக்கு மேல நினைக்கிறேன், அதுல அதிகமா இறந்தது வந்து பட்டியலின மக்கள் தான்.
மரணம் கள்ளக்குறிச்சி. ம்
அந்த அளவுக்கு பாதிப்பு வந்து இந்த சைடு தான் இருக்கு. அதனால வந்து இது கொண்டு வந்த மாநாட்டுக்கு ஒரு தீர்மானம், மாநாட்டுக்கு பிளான் பண்ணது வந்து ரொம்ப நல்ல விஷயமா தான் நம்ம பாக்குறோம். ஆனா நம்ம எல்லாம் என்ன நினைச்சோன்னா வந்து அண்ணன் வந்து சரியான பாதையில போயிட்டு இருக்காரு, திருமாவை நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சிருச்சு, திரும்ப கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காரு. ஆஹ் பொதுவான விமர்சனங்கள்லாம் இருந்ததில்ல, ஆஹ் தலித் மக்களுக்கு எதிராக எதுவும் பெருசா குரல் கொடுக்கறது இல்ல, சும்மா வெறும் பேருக்காக ஒரு சில ஆர்ப்பாட்டங்களை பண்ணிட்டு அடங்கி போயிடுறாரு, அத்துமீறதெல்லாம் இல்லை, ஆஹ் திமுக அழிந்து அடிபணிந்து போறாரு, அந்த அளவுக்கு விமர்சனங்கள் இருந்தது. அது அண்ணன் காலில் வந்து விழுந்திருக்கும் போல, அதனால திமிரி எழுறாரு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம நினைச்சோம். ஆனா போயிட்டு இருந்ததுன்னு திடீர்னு முதல்வர் வந்து அமெரிக்கால இருந்து வர்றாரு, முதல்வரை போய் பாக்குறாரு, பேசுறாரு. பேசினோடனே திரும்ப வந்துட்டு வந்து நாங்க பார்த்துட்டோம், பேசிட்டோம், இதுக்கு வந்து முதல்வர் வந்து அவங்க கட்சியிலேருந்தே ரெண்டு பேரை அனுப்புறேன்னு சொல்லியிருக்காரு, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மதுக்கடைகளை மூடுவதற்காக வந்து நாங்க வந்து இதுக்கு குரல் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
ம் ம்
ஸோ இந்த மது ஒழிப்பு மாநாடு இப்ப நடக்க போறது, எனக்கு என்ன கேள்வினா, நடக்க போறது வந்து மது ஒழிப்பு மாநாடா இல்ல வந்து மதுக்கடைகளை கொஞ்சம் கொஞ்சமாக குறைப்பதற்காக தீர்மானங்கள் போடுற மாநாடா அப்படிங்கிற கேள்விதான்.
மது குறைப்பு மாநாடா?
மது குறைப்பு மாநாடா, ஆமா, அதுதான் வந்து கேள்வியா இருக்குது.
ம் ம்
அங்கதான் வந்து அவர் ஆரம்பிச்ச புள்ளி என்ன, இப்போ போய் நிக்கிற புள்ளி என்ன, அதுலதான் பின்னடைவை சந்தித்திருக்காரா அப்படிங்கிற கேள்விதான் நம்மளுக்கு எழுது. இதுல இன்னொரு வந்து ஒரு கேலி கூத்துனே சொல்லலாம், இது கேலி கூத்துனே சொல்லலாம். இப்போ வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளும் திராவிட முன்னேற்ற கழகமும் இந்த மக்களை வந்து எவ்வளவு கேலி கூத்தாக்குகின்றது, எவ்வளவு முட்டாள்களாக நினைக்கின்றன அப்படிங்கிறத நம்ம வேண்டிய பார்க்க வேண்டிய பார்வையா இருக்கு.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏன் அப்படின்னு சொல்றான்னா, இப்போ மது விற்கிறது யாரு?
அரசாங்கம் எந்த அரசு வந்தாலும் மது விற்கிறாங்க.
ரெண்டா எந்த வருஷமும் தான் கடந்த இரண்டு ஆட்சிகள முறைகளா தானே நடந்துட்டு இருக்கு. இது போன தடவை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருந்தது, இப்போ வந்து திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குது.
ம் ம்
திராவிட முன்னேற்ற கழகத்துல தேர்தல் பரப்புரையிலேயே அவங்க கொடுத்திருந்தாங்க, நாங்க படிப்படியாக முதுசா முழுசா மதுவிலக்கு கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லாவிட்டாலும் படிப்படியாக மதுவிலக்கை கொண்டு வருவோம், கடைகளை மூடுவோம், அது இல்லாம ஒவ்வொரு மாவட்டம் தோறும் புத்துணர்ச்சி மையங்களை உருவாக்கும் அப்படின்னு சொன்னாங்க. எத்தனை மாவட்டத்துல இதுவரையில் உருவாக்கி இருக்கிறாங்க, எத்தனை மதுக்கடைகளை குறைச்சிருக்காங்க அப்படின்னு வெள்ளை அறிக்கை கொடுக்க முடியுமா இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசால்? நாலு வருஷம் என்ன பண்ணாங்க? நாலு வருஷம் வந்து ஒண்ணுமே செய்யல, மதுக்கடையை மூடுவதற்கு எந்த விதமான முன்னேற்பாடுகளும் எடுக்கல. மது விற்கிறது அவங்க தான். அது இல்லாம மது ஆலைகளும் வைத்திருக்கிறது வந்து ஜெ ஜெகத் ரட்சகன் மாதிரி, டி ஆர் பாலுங்கிற மாதிரி சாராய முதலாளிகள் அவங்க தான் மது ஆலைகள் வச்சிருக்காங்க, அவங்க தான் கவர்மெண்ட்டுக்கு சப்ளை பண்றாங்க, அவங்களாலதான் இந்த வந்து டாஸ்மாகே ரன் ஆயிட்டு இருக்கு. அப்படிங்கிற போது அவங்களே வந்து மது ஒழிப்பை பத்தி மேடையில் பேசுவதற்கு அவங்களுக்கு என்ன அருகதை இருக்கின்றது அப்படிங்கிறத நான் கேட்கின்ற கேள்வி. அது எப்படி சரியாக இருக்கும், அதை எப்படி வந்து திரும்ப ஏற்றுக்கொண்டார் அப்படிங்கிறத நான் இங்க முன்வைக்கிற கேள்வி.
இப்ப இல்ல இப்போ அதிமுகவும் சரி திமுகவும் சரி மதுவிலக்கை அமல்படுத்தணுங்கிறதுல அவங்களுக்கும் ஒரு விருப்பம் இருக்கு, அதை செயல்படுத்தணும் அப்படின்னு தான் அவங்க நினைக்கிறாங்க. அதை படிப்படியா குறைப்போம். ஏன்னா நடைமுறை சாத்தியம் ஒரேடியாக மதுக்கடைகளை மூட முடியாது. அது மதுவிலக்கை ஒரேடியாக அமல்படுத்தணும் அப்படின்னா அங்க நடைமுறை சிக்கல்கள் நிறைய இருக்கு, கள்ளச்சாராய விவகாரம் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, நிறைய சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படின்ற பார்வையில தானே இதை அணுக முடியும். இது எடுத்தவொடனே அதுவும் பல நாடுகளே வந்து இந்த விவகாரத்தை கையில் எடுத்து தோல்வியில முடிஞ்ச ஒரு விஷயமா தானே இந்த மதுவிலக்கை பாக்குறாங்க.
இல்ல, எனக்கு ரெண்டு பார்வை இருக்குது. இல்ல, நீங்க சொல்றதுல வேறுபட்ட கருத்து இருக்கு. ஒண்ணு வந்து படிப்படியா குறைக்கிறத வந்து நான் வந்து அது கூடாதுன்னு சொல்லல. படிப்படியா குறைக்கிறதுக்கு இது வரையிலும் என்ன முன்னெடுப்புகள் நீங்க செஞ்சிருக்கீங்க, அதுதான் கேட்கிற கேள்வி.
அதுக்கான ஒரு ப்ரெஷர் தான் இப்ப கொடுக்குறாருன்னு எடுத்துக்கலாம்ல.
நாலு வருஷம் ஆச்சு ஆட்சிக்கு வந்து, ஏன் இது வந்து பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி கேட்கல திருமா? ஏன் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கேட்கல? சரி, ஆட்சிக்கு வராங்க உடனே செய்ய முடியாதுன்னு வச்சுக்குவோம், ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கேட்டிருக்கலாமே, ரெண்டு வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கேட்டிருக்கலாமே, பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி கூட கேட்டிருக்கலாமே. அதெல்லாம் விட்டுட்டு இப்ப கேட்கறது என்ன? அங்கதான் நம்மளுக்கு சந்தேகங்கள் வலுக்குது. இது வந்து உண்மையிலேயே திருமா வந்து மது ஒழிப்புக்கு எதுக்காக நடத்துகின்ற மாநாடா, இல்லாட்டி அவர் வந்து பார்கெனிங் கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்றதுக்காக பண்ற ஒரு நாடகமா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் எழுது.
ஓ, பேரம் பேசுறதுக்காக தான் இந்த விவகாரத்தை கொண்டாடுறாங்களா?
ஆமா, அந்த விவரத்துக்குள்ள நம்ம வருவோம். அதுக்கு முன்னாடி வந்து நான் அந்த ரெண்டு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். ஏன் வந்து படிப்படியா குறைக்கணும் அப்படின்னு நீங்க கேட்கறதுக்காக சொன்னேன். நம்ம தமிழ்நாட்டுல வந்து மது அப்படிங்கிறத வந்து ஆரம்பிச்சது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில தான். அது உங்களுக்கு தெரிஞ்சு நினைக்கிறேன்.
ம்
திராவிட முன்னேற்ற கழகம் வர்றதுக்கு, ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி காங்கிரஸ் இருந்தப்போ அது வந்து ராஜாஜியா இருந்தாலும் சரி, பக்தவச்சலமா இருந்தாலும் சரி, ஆஹ் காமராஜரா இருந்தாலும் சரி, அந்த நேரத்துல மதுவிலே கிடையாது. அப்போ வந்து தமிழ்நாட்டுல ஆட்சி நடத்தலையா?
ம் ம்
அப்போ வந்து தமிழ்நாட்டுக்கு வருவாய் இல்லாம இருந்ததா? அப்படிலாம் ஆட்சி புரிந்தப்படம் இப்ப எதுக்கு முழுக்க முழுக்க மதுவை நம்பி அதுல இருக்கிற வருமானத்துலதான் ஆட்சி செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு கேவலமான நிலையில தமிழ்நாடு எதுக்கு இருக்கு அப்படிங்கிறத கேள்வி.
இல்ல இப்ப இந்த டாஸ்மாக் வந்து அரசே எடுத்து நடத்தணும்னு கொண்டு வந்தது அதிமுக பீரியட்ல தானே. இப்ப அரசு அது வந்து திமுகவுடைய ஆட்சி காலத்துல.
அதிமுக நான் அது சொல்றேன், நான் திராவிட திராவிட அரசுகளை தான் சொல்றேன். அது அதிமுகவோ திமுகவோ அது ஆனா கொண்டு வந்தது வந்து திமுக தானே.
ஆ. ம்.
கொண்டு வந்தது திமுக தான். மறுபடியும் அதை க்ளோஸ் பண்ணாங்க. மறுபடியும் எம்ஜிஆர் வந்தாரு, எம்ஜிஆர் வந்து கொண்டு வந்தாரு, மறுபடியும் க்ளோஸ் பண்ணாங்க. இது வந்து இது ரெண்டுமே நடந்தது வந்து திராவிட அரசுகள்ல தான் வந்தது. நான் சொல்ல கேட்கிற கேள்வி வந்து மதுக்கடைகளை வந்து திறப்பதனால வந்து எவ்வளவு பாதிப்புகள் நடக்கிறங்கிறத அனைத்தும் தெரிஞ்சதுதான். நீங்க வந்து படிப்படியா குறைக்கணுங்கிறது கருத்துக்கு நான் எதிராக தான் சொல்றேன். நம்ம வந்து இது மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்திருக்கோம், முழுசா மதுவிலக்கு இருந்திருக்கு, பல ஆண்டுகள் இருந்திருக்கு.
ம்.
அப்படி இருக்கிற போது அதை மூடுறதுல வந்து ஒன்றும் பெரிய சிக்கல் இருக்காது, பெரிய சிக்கல் இருக்காது.
ம். இல்ல கள்ளச்சாராயம் கள்ளச்சாராய மரணங்கள் அதிகரிக்கும், கள்ளச்சாராயம் அதிகமா காசு காய்ச்சுவாங்க அப்படின்ற ஒரு பார்வை வைக்கப்படுதுல்ல.
இல்ல, இதுல ரெண்டு விஷயம் ஒண்ணு பண்ணோம்.
ம்.
ஒண்ணு வந்து மதுவை வந்து வீட்டுல போய் குடுக்கறது வேற, மதுவை வந்து நீங்க ஐம்பது கிலோமீட்டரோ நூறு கிலோமீட்டரோ இல்ல தெரியாமலேயோ திருட்டுத்தனமா குடிக்கிறது வேற.
ம்.
இதே பதில் இதுக்கு கேள்விக்கு பதில் என்னன்னா, இதே சூழ்நிலை முன்னாடி இருந்த மதுவிலக்கு இருந்த போது கள்ளச்சாராயங்களும் இருந்தது, ஒரு சில மரணங்கள் கூட நடந்திருக்கலாம். அது இல்லாம வந்து லைசன்ஸ் வச்சு கண்ணதாசன் குடிச்சாரு, சிவாஜி கணேசன் குடிச்சாரு அப்படிங்கலாம் வந்து சொல்லுவாங்க. அது மாதிரி அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடக்கும்.
ம்.
இதுல நம்ம பார்க்க வேண்டிய பொதுவான பார்வை என்னன்னா, நீங்க சொல்ற கருத்து உண்மையாக இருந்தாலும் கள்ளச்சாராயங்கள் இருக்கும் என்றாலும் தொண்ணூறு சதவீத பிரச்சனைகள் சால்வடையும்.
ம். ம்.
அது நான் என்ன சொல்றேன்னா, தொண்ணூறு சதவீத மக்கள் வந்து அந்த மது பழக்கத்திலிருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்கும்.
ம்.
அந்த பத்து சதவீதம் இருக்கதான் செய்யும், அது எந்த ஊரா இருந்தாலும் சரி.
ம். ம்.
இப்போ வந்து நம்ம போதைப் பொருட்களை பத்தி நிறைய பேசுறோம். தமிழ்நாட்டுல வந்து போதைப் பொருட்களை வந்து நடமாட்டம் நிறைய இருக்குன்னு சொல்றோம். இந்த நாங்குநேரியில சின்னத்துறைங்கிற மாணவன் கூட பாதிக்கப்பட்ட போது அந்த மூணு பேர் வந்து முழு போதையில தான் பண்ணாங்க, கஞ்சாவில தான் பண்ணாங்க. அந்த குற்றச்சம்பவங்கள்லாம் நடக்கிறதுக்கு போதைகள் நிறைய இருக்குன்னு நம்ம பேசுறோம். அதை ஒழிப்பதற்கு வந்து தமிழ்நாடு அரசு முன்வர வேண்டும். இன்னொரு பாயிண்ட் சொல்றேன், மே பெரிய நாடுகள் கூட, அமெரிக்கா போன்ற மேல்தட்டு நாடுகள் கூட அந்த போதைப் பொருட்களை கண்ட்ரோல் பண்ண முடியல.
ம்.
ஏன்னா அவங்க அவ்வளவு செக்யூரிட்டி சிஸ்டம்ஸ் இருக்கு, லாலாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, அப்படி இருந்தும் பண்ண முடியல. என்ன சொல்ல வரேன்னா, அந்த பத்து சதவீதம் இருக்கும் தான், அதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்றதுக்கு வழிவகைகள் செய்யணும், அதுக்கு கட்டுப்பாடுகள் கொண்டு வரணும்.
ம்.
அந்த பத்து சதவீதத்துக்காக நீங்க வந்து நூறு சதவீதத்தை திறந்து விடணுமா அப்படிங்கிறத நான் கேள்வி, நான் வைக்கிற கேள்வி.
ம்.
அதனால
இப்ப இன்னொரு பக்கம் என்னன்னா, இந்த நீங்க சொல்லக்கூடிய இந்த தொண்ணூறு சதவீதம் அடிக்கடி இந்த மது பழக்கம் இல்லாதவர்கள் அல்லது போதை பழக்கம் இல்லாதவர்களுக்கான மறுவாழ்வு மையத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு தேவையும் இங்க இருக்கு. அதை வந்து இங்க அரசு வந்து ஒரு உரிய முறையில பண்றதில்ல. எந்த அளவுக்கு ம- ம- மதுக்கடைகள் அதிகரிக்குதோ, ஆனா மறுவாழ்வு மையம் அப்படின்னு பார்த்தோன்னா பெரிய அளவு கிடையாது, அரசு முன்னின்று நடத்துறது கிடையாது, அது சம்பந்தமா எந்த ஒரு பெரிய அளவிலான ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறது இல்லை அப்படின்ற பார்வை வைக்கப்படுது. இப்ப இதுவும் அதுக்கு ஒரு காரணமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதுதான் பகிரங்க குற்றச்சாட்டு. அதான் நான் சொல்றேன். நான் என்ன நான் அதை படிக்கிறேன், இவங்க வந்து இதுல என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இதுல வந்து அவங்களுடைய அவங்களுடைய தேர்தல் பரப்புரையில ஆஹ் முன்னூத்தி அறுபதாவது நம்பர், மதுவுக்கு அடிமையானவர்கள் மது பழக்கத்திலிருந்து விடுபடவும் படிப்படியாக மது விலக்கை மேற்கொள்ளவும் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்படும்.
ம். ம்.
என்ன நடவடிக்கை எடுத்து கிழிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத நான் கேட்கிற கேள்வி. மக்கள் நல்வாழ்வுத்துறையின் கீழ் மாவட்டங்கள் தோறும் மாவட்டங்கள் தோறும் மறுவாழ்வு மையங்கள் டி அடிக்ஷன் சென்டர்ஸ் அமைக்கப்பட்டு புழக்கத்திற்கு ஆளானவர்களுக்கு உரிய மனநிலை சிகிச்சையும் பயிற்சியும் வழங்கப்படும். அதுதான் நம்ம கேட்கிற கேள்வி. இதை நான் முதல்லயும் சொன்னேன், அவங்க கொடுத்ததை வந்து நான் அதை அப்படியே படிக்கிறேன். இது நாலு வருஷம் ஆச்சு, எத்தனை மறுவாழ்வு மையங்கள் அமைச்சிருக்கீங்க, எத்தனை புத்துணர்ச்சி மையங்களை அமைச்சிருக்கீங்க, எத்தனை பேருக்கு வந்து நீங்க இதுல இருந்து மீட்டு வந்திருக்கீங்க அப்படிங்கிறத நம்ம கேள்வி. அதுக்கு ஒரு வெள்ளை அறிக்கை விட முடியுமா இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு அப்படிங்கிறத கேள்வி. அதனால இவங்க மதுவுக்கு எதிராக எதுவும் பண்ணல, போதைக்கு எதுவும் எதுவும் பண்ணல. அதனாலதான் தமிழ்நாட்டுல வந்து இவ்வளவு குற்றச்சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு, ஏகப்பட்ட குற்றச்சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. இப்போ
இல்ல இப்ப இந்த சம்பவங்கள் எல்லாம் ஒவ்வொரு எக்ஸ்ட்ரீம் லெவலில் போறதுக்கு போனதுக்கு அப்புறம் தான் அதை உணர்ந்த விசிக வந்து இன்னைக்கு இந்த மாநாடு நடத்துறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம்ல.
இல்ல இல்ல எடுத்துக்கலாம்.
இப்ப இன்னைக்கு நேற்று நேற்று முன்தினம் வந்து வேலூர்ல ஒரு பொதுக்கூட்டத்துல thirumavalavan அவர்கள் பேசுறாரு.
இதுல
வேலூர் மாவட்டத்துல அது எந்த பகுதின்னு சரியா எனக்கு தெரியல. ஆனா அப்ப பேசும் பொழுது இந்த விவகாரத்துல நீங்க வந்து பல பேர் வந்து அரசியல் வியூகங்களை வகுக்கிறாங்க, நாங்க நம்ம எடுத்து எடுக்கக்கூடிய மாநாடு இது வந்து நோக்கம் அப்படிங்கிறது மதுவிலக்கு அப்படின்றது தான் இன்னைக்கு நிரந்தர தீர்வா சமூகத்தினுடைய விடுதலையா இருக்கும். இந்த விவகாரத்துல நம்ம கையில் எடுக்கும் பொழுது நிச்சயமா நமக்கு வந்து கூட்டணி நெரிசல் விரிசல் ஏற்பட்டாலும் கூட அப்படி ஏற்பட ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. நமக்கு தொடர்ந்துகிட்டு தான் இருக்கும் திமுக கூட. அப்படியே நடந்தாலும் கூட அதுக்கு ஆனா நம்முடைய போராட்டத்திலிருந்து நம்ம பின்வாங்க மாட்டோம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு. இதுவே வந்து மறைமுகமாக திமுகவை சாடி பேசுறதுக்கான அல்லது விமர்சனம் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பாக தானே நம்ம பார்க்க முடியுது.
இல்ல இல்ல திமுக விமர்சனம் பண்றாரோ இல்லையோ, இப்போ இந்த கருத்துல வந்து அவர் வந்து உண்மையிலேயே நீங்க சொன்ன மாதிரி ஆரம்பிச்ச மாதிரி இந்த மதுவிலக்கு மாநாட்டு மேடை வந்து திமுக கூட்டணி மேடையா தான் இருக்க போகுது.
ம் ம்
ஏன்னா இதுல திமுக வரேன்னு சொல்றது வந்து நான் வந்து அது கடுமையான விமர்சனமா வைக்கிறேன், கடுமையான கண்டனமா கூட வைக்கிறேன்.
ம் ம்
எப்படி ஒரு மது ஒரு திருடன் வந்து எப்படி வந்து திருட்டை ஒழிக்க கூடாதுன்னு பேசுற மாதிரியோ ஒரு மேடையில ஏறி அதே மாதிரி மதுவை விற்கிறவனே மதுவை ஒழிக்க போறேன் அப்படிங்கிற பேசுறது வந்து எந்த விதத்துல நியாயம்?
ம்
இது வந்து மக்களை வந்து எவ்வளவு முட்டாள்களாக்குறாங்க.
இல்ல இந்திய இந்திய அரசே இதை வந்து முன்னின்று செய்யணும், இந்திய அரசு முழுவதும் இந்தியா முழுவதும் இந்த மதுவிலக்கு அமல்படுத்தணும் அப்படின்ற கோரிக்கையில்
மக்கள் அது கேளிக்கையின் கேளிக்கையின் இரண்டாவது உச்சகட்டமா நான் அதை பாக்குறேன். திருமா வந்து மக்களை வந்து இந்த மக்களையும் அந்த திருமாவை நம்பி இருக்கின்ற இந்த பட்டியலத்து மக்களையும் எப்படி திமுக கிட்ட போய் அடகு வைக்கிறாரு, அந்த மக்களை வந்து எவ்வளவு கீழா கீழ்த்தரமா பாக்குறாரு, அந்த மக்களை வந்து எவ்வளவு முட்டாள்களாக பார்க்கிறாரு அப்படிங்கிறதுக்கு தான் நான் சொல்றேன்.
இல்ல அந்த அளவுக்கு நீங்க வார்த்தைகள் இல்ல இல்ல இந்த அளவுக்கு வார்த்தைகளை வார்த்தைகள்ல வந்து
ஏன்னா இல்ல இல்ல நான் காரணத்தோட நான் பேசுறேன். ஒரு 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 ஏன்னா அவரை நம்ம பெரிய தலைவரா நினைக்கிறோம். நம்ம அடிக்கடி நான் பதிவு பண்ணியிருக்கேன், அவருடைய தலைமை பண்புல வந்து எனக்கு எந்த வித ஒரு சந்தேகமும் கிடையாது, அவருடைய போராட்டங்கள்ல எந்த வித சந்தேகம் கிடையாது. அவர் வந்த பாதை முப்பது வருஷமாக ஒரு திருமணம் கூட செய்து கொள்ளாமல் இந்த மக்களுக்காக பாடுபட்டு இருக்கிறார். முழுக்க முழுக்க முக்கியமா சனாதனத்திற்கு எதிராக எந்த அளவுக்கு அவர் போராடிட்டு இருக்காரு, பேசுறாரு. திராவிட முன்னேற்ற கழகத்தோட திராவிடர் கழகத்தோட முழுக்க முழுக்க சனாதனத்தில் இருக்கிற ஒரே ஆளு தமிழ்நாட்டுல வந்து திருமா அப்படிங்கிறது வந்து நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். அதுல இல்ல, அதனாலதான் நம்ம பாக்குறோம் அவருக்கு ஒரு நம்பிக்கை நட்சத்திரமா பார்க்கிறோம். ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறாரு, நான்கு எம்எல்ஏக்களை வச்சிருக்காங்க, ரெண்டு எம்பிக்களை வச்சிருக்காங்க, கேட்கக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. அவங்க கேட்க மாட்டாங்கிறாங்களே அப்படிங்கிறதா நம்முடைய வருத்தமா இருக்குது பல விஷயங்கள்ல. அது வேங்கைவயல் விஷயமாக இருந்தாலும் சரி, அது சின்னத்துறை விஷயமாக இருந்தாலும் சரி, தீவட்டி விஷயமாக இருந்தாலும் சரி,
இந்த நீங்க சொல்லக்கூடிய இந்த விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து விசிக சார்பில் போராட்டம் நடத்திருக்கிறாங்க. வேங்கைவயல் சம்பவமா இருக்கட்டும், நாங்குநேரி விவகாரமா இருக்கட்டும், தீவெட்டிப்பட்டி விவகாரமா இருக்கட்டும்.
அது அதை தான் நான் தெளிவா நான் பதிவு செய்யறேன். நான் தெளிவா பதிவு செய்யறேன். அதை தான் நான் சொல்றேன். ஒரு பேருக்காக, ஒரு சடங்குக்காக போயிட்டு ஒரு அறிக்கையும் ஒரு போராட்டம் நடத்தினால் போதுமா?
இல்ல போராட்டம் நடத்தலைன்னா இல்ல சார், போராட்டம் நடத்தலைன்னா ஏன் போராட்டம் நடத்தலைன்னு கேக்குறீங்க, நடத்துனா ஏன் அடையாள போராட்டம் நடத்துறேன்னு கேக்குறீங்க.
என்ன விடுதலையை என்ன விடுதலையை தீர்வை கண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதா. அப்படி இல்ல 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 ஒரு இல்ல அப்படி இல்ல ஒரு ஒரு நான் எதுக்கு வந்து வேங்கைவயல் விஷயத்தை வந்து அடிக்கடி நான் பேசுறேன் அப்படின்னா, இப்போ வந்து இந்த தீண்டாமை கொடுமைகள்லாம் தம் இந்த ஜாதிய கொடுமைகள் வந்து கிட்டத்தட்ட இரண்டாயிரம் வருஷமா இருக்குது.
இந்த வாதமே முதல்ல தவறான வாதம் தானே. ம்
இந்த மக்கள் வந்து ஒரு பாபா சாஹேப்னு ஒருத்தர் வராட்டி இன்னும் இந்த மக்கள் வந்து இன்னும் ஒரு பழைய நிலையில, இன்னும் ஒரு இரட்டை குவளை முறையிலேயோ, இன்னும் வந்து ஒரு தண்ணி குடிக்க முடியாத நிலையோ, இன்னும் வந்து ஒரு பொதுவான பாதைகளை நடக்க முடியாத நிலையோ, இன்னும் நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இப்போ வாழ்க்கை தரத்துல வந்து கொஞ்சம் உயர்ந்திருக்கும், அந்த இடஒதுக்கீடுல இருந்து மக்கள் உயர்ந்திருக்கிறார்கள் என்றால் அதை பாபா சாஹேப் தான் ஒரு விடிவெளியா வந்து பண்ணாரு. நான் என்ன சொல்ல வரேன்னா, இரண்டாயிரம் காலமாக ஒடுக்கப்பட்ட மக்கள், இரண்டாயிரம் காலமாக தீண்டாமை இருந்திருக்கு, இரண்டாயிரம் காலமாக மக்கள் வந்து பொது பாதையில வந்து நடக்கப்படவில்லை, இரண்டாயிரம் காலமாக செருப்பு போட்டு நடக்கப்படவில்லை. ஆஹ் அது போன்ற தீண்டாமைகளை அனுபவித்துக் கொண்டிருந்த மக்கள், தீண்டாமை கொடுமைகள் நடந்திருக்கு. ஆனால் தீண்டாமையின் உச்சக்கட்டமாக தண்ணி வந்து குடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருப்பான், தண்ணியை தொடக்கூடாதுன்னு சொல்லியிருப்பான். ஆனா மனுஷங்க குடிக்கிற ஒரு குடியிருப்புல ஒரு நூறு இரநூறு பேர் இருக்கிற குடியிருப்புகள் இருக்கிற ஒரு குடியிருப்புல வந்து மனித மலத்தை கலந்த நிகழ்வு தமிழ்நாட்டிலேயோ இந்தியாவிலேயோ உலகத்திலேயோ எங்குமே நடக்காத ஒரு தீண்டாமையின் உச்சக்கட்டம்.
ம் குடிநீர் தொட்டியில. ம்
அது ஹையஸ்ட் இன் தி டிஸ்கிரிமினேஷன் அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
ம்
அதற்காக தான் நம்ம வந்து ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் வந்து யுனைடெட் நேஷன்ஸ் வரையிலும் நம்ம போயிட்டு வந்து அதற்கான தீர்வை நோக்கி நம்ம பயணப்பட்டோம். அப்படிங்கிற போது அந்த விஷயத்துல வந்து டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நடக்குது. டிசம்பர் முப்பத்தி ஒன்னு திருமா வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணாரு. அதுக்கு அப்புறம் அந்த விஷயத்துல என்ன பண்ணிருக்காரு, ஏன் வந்து அழுத்தம் கொடுக்க மாட்டேன்றாரு? நான் எது
தொடர்ந்து அரசு நாங்க கோரிக்கை வச்சுக்கிட்டு தான் இருக்கோம், அது தொடர்பாக நாங்கள் அழுத்தம் கொடுத்துட்டு தான் இருக்கோன்ற
இல்ல கோரிக்கை நான் அதை தான் சொல்றேன். அவரால் என்ன பண்ண முடியும், ஏன் பண்ணாம இருக்கிறாரு அப்படிங்கிறத கேள்வி.
ம் ம்
என்ன பண்ண முடியும்னா, இப்ப மத்த இயக்கங்களா இருந்தாலும் சரி, ஆட்சி அதிகாரத்துல இல்ல மற்ற இயக்கங்கள் எதுவா இருந்தாலும் சரி, நம்மள மாதிரி இயக்கங்கள், நம்மள மாதிரி அமைப்புகள் வந்து வெளியில இது மாதிரி பேச முடியும், சோசியல் மீடியால பேச முடியும், ஒரு எக்ஸ்டென்ட்டுக்கு தான் நம்ம பேச முடியும். ஆட்சி அதிகாரத்துல சட்டமன்றத்துல பேச முடியாது, பாராளுமன்றத்துல பேச முடியாது. ஆனா அது கூட பேசக்கூடிய நிலைமைகள் அவர் இருக்காரு. இன்னும் சொல்லப்போனா இங்க இருக்கிற திமுக முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி ஆட்சியில் இருக்காரு. அதனால அது கேட்கக்கூடிய உரிமை, தார்மீக உரிமை திருமாவுக்கு இருக்கு. இன்னும் சொல்லப்போனா போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எலெக்ஷன்ல வந்து நார்த் வட வட தமிழகத்துல வந்து திமுக மெஜாரிட்டி ஜெயிச்சதுக்கு காரணமே திருமாங்கிறதான் புள்ளி விவரங்கள் சொல்லுது. அந்த அளவுக்கு அவருக்கு தார்மீக உரிமை இருக்கும் பொழுது அந்த தார்மீக பொறுப்புணர்வை உணர்ந்து அந்த வந்து ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறவங்களை வந்து கேள்வி கேட்க வேண்டாமா?
ம்
சட்டசபையை முடக்க வேண்டாமா? சட்டசபையை நீங்க ரெண்டு தடவை புறக்கணிச்சிருக்கலாமே. சட்டசபை நீங்க வந்து ஒரு கருப்பு ஆடை அணிந்து உங்களுடைய எதிர்ப்பை நீங்க வந்து காட்டியிருக்கலாமே.
ம்
அது மாதிரி எதுக்கு நீங்க பண்ண மாட்டேன்றீங்க? சும்மா அடிக்கிற மாதிரி அடி, நான் அழுகுற மாதிரி அழுகுறேன் அப்படிங்கிற மாதிரி தானே திமுகவுக்கு எதிராக உங்கள் விமர்சனங்களா கடந்த நான்கு ஆண்டுகளா இருக்கு அப்படிங்கிறத நம்ம வைக்கிற குற்றச்சாட்டு.
ம் இப்ப திருமா அவர்களுக்கு என்ன நெருக்கடி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
திருமாவுக்கு இப்பொழுது அவரு அந்த ட்வீட் போட்டாரு, அந்த நடந்த நாடகம்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. ட்வீட் போடுறாங்க, அப்புறமா டெலீட் பண்ணாரு.
ம் ம்
அந்த ட்வீட் ஆட்சி அதிகாரத்தில் வந்து பங்கு வேணும் அப்படின்னு கேட்கறாங்க.
ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு, இறைவனுக்கும் ஜனநாயகம்.
ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலையும் பங்கு. அதை வந்து நான் முழுக்க முழுக்க வரவேற்கிறேன்.
ம் ம்
ஏன்னா அது கண்டிப்பா வேணும். அது வந்து இப்போ ஏன்னா இப்போ தமிழ்நாட்டில் எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் சரி, அது எவ்வளவு பெரிய கட்சியாக இருந்தாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும், அண்ணா இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருந்தாலும், இல்ல காங்கிரஸா இருந்தாலும், பிஜேபி இருந்தாலும் தனியா இருந்து ஒரு சீட்டு கூட ஜெயிப்பாங்களாங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறி.
ம்
எல்லாமே வந்து கூட்டணியா தான் நடந்துட்டு இருக்கும்போது இப்போ கூட்டணி கட்சிகளுக்கும் அதிகாரத்தில் பங்கு கொடுக்கிற வேண்டியது ஜனநாயகம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் பாக்குறேன். ஈவன் நம்ம வந்து நீங்க வந்து மத்தியில எப்பவுமே அதுதான் நடந்துட்டு இருக்கு. போன தடவை முழு மெஜாரிட்டி இருந்தாலும் கூட பாரதிய ஜனதா கட்சி அதனுடைய கூட்டணி கட்சிகளுக்கு அமைச்சரவையில் வந்து பங்கு கொடுத்தது. அது போன்று இங்க தமிழகத்துல வந்து கூட்டணியா தான் இருக்கிறாங்க, கூட்டணியா இருந்தா தான் வெற்றி பெறாங்க அப்படிங்கிறது போது ஆட்சி அதிகாரத்துல பங்கு கேட்கறதுல வந்து தப்பே இல்லை, அது கேட்கலாம். அதுல என்ன தடுமாற்றம் அப்படிங்கறதான் எனக்கு புரியல. அது கேட்கறாங்க, அப்புறமா உடனே டெலீட் பண்றாரு, அப்புறம் மறுபடியும் இது பண்றாங்க, அது வந்து கேட்கலாம். அதற்கான நிலைமை கூட தமிழ்நாட்டுல வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்ததா தான் நான் பாக்குறேன். நீங்க நினைவு திரும்பி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து திமுக வந்து மைனாரிட்டி கவர்மெண்ட் நூத்தி தொண்ணூத்தி எட்டு இடம், நூத்தி தொண்ணூத்தி ஆறோ தொண்ணூத்தி எட்டோ தான் வாங்கியிருந்தாங்க. அது மைனாரிட்டி இருந்தது. காங்கிரஸ் வந்து முப்பத்தி எட்டு இடங்கள்ல வெற்றி பெற்றிருந்தாங்க. பாமகவோட கூட்டணி இருந்தாங்க. அப்போ பாமக வந்து பதின பதினெட்டு இடங்கள்ல வெற்றி பெற்றிருந்தாங்க. அப்போ வந்து கூட்டணி ஆட்சி அங்க வந்து அதிகாரத்துல வந்து பங்கு கேட்டு வந்திருக்கலாம். ஆனா வந்து திடீர்னு என்ன ரீசனுக்காகவோ ஒரு பாமக நிறுவனர் ராமதாஸ் வந்து நாங்க வந்து நிபந்தனையற்ற ஆதரவு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்னர்கிட்ட போய் லெட்டர் கொடுத்துட்டாரு. அதனால கேட்க முடியாம போயிடுச்சு. இன்னொரு சூழ்நிலை என்னன்னா, அப்போ வந்து மத்தியில வந்து திமுகவோட காங்கிரஸ் கூட கூட்டணியில இருக்காங்க, இவங்களோட இருபத்தோரோட எம்எல்ஏ எம்பி கூட அந்த இது தேவைப்படுது. அதனால காங்கிரஸ் வந்து பெரிய நெருக்கடியை கொடுக்கல. அது மாதிரி ஒரு சூழ்நிலை உருவானது. அது போன்று இங்க வந்து ஒரு மைனாரிட்டி அரசு வரும் பொழுது கூட்டணியில பங்கு கொடுக்கறதுல வந்து எனக்கு தெரிஞ்சு அது தப்பில்லை. அதனால அது வந்து
இல்ல, மைனாரிட்டி கவர்மெண்டா இருந்துச்சுன்னா கூட்டணியிலே அதிகாரத்துல பங்கு கேட்கறதுன்றது அந்த லாஜிக்ல தான் நீங்க பேசுறீங்க. ஆனா இங்க அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நாங்க கூட்டணி இருந்துச்சுன்னா ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படிங்கிறத ஜனநாயகமா இருக்க முடியுன்றாரு.
இல்ல ஜனநாயகம் இல்ல இல்ல நான் அதை தான் சொல்றேன். நான் வந்து ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்றேன். இது மாதிரி தமிழ்நாட்டுல வந்து நடந்ததே இல்லை அதிகாரத்தில் பங்குங்கிறது. பட் பட் அதிகாரத்தில் பங்குக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருந்தது, அந்த வாய்ப்பை பத்தி தான் நான் பேசுறேன். ஆனால் திரும்ப கேட்கிற அதிகாரத்தில் பங்குங்கிறது வந்து முழுக்க முழுக்க வரவேற்கக்கூடிய வந்து உண்மையில சோசியல் ஜஸ்டிஸ், சமூக நீதி அப்படிங்கறத ஜனநாயகம்னு வச்சுக்குவோம்.
அதுதான் உண்மையான சோசியல் ஜஸ்டிஸாவும் இருக்க முடியுன்றீங்க.
அதுதான் உண்மையான ஜனநாயகம், அதுல வந்து தப்பே கிடையாது.
இல்ல, சமூக நீதியை வந்து திமுக அரசு அதிகமா பேசிட்டு இருக்காங்க, அந்த கோணத்துல நான் கேட்கிறேன்.
ஆமா ஆமா சமூக நீதி தான் நம்ம பாக்குறோமே. வேங்க வயல்ல வந்து சமூக நீதி எந்த அளவுக்கு பல்லிழிக்கிறது என்றுதான் நம்ம பாத்துட்டு இருக்கோமே. இன்னும் வந்து எத்தனை வருஷம் ஆச்சு? இப்போ வந்து ரெண்டு வருஷம் ஆக போகுது, மூணு வருஷம் ஆக போகுது, இன்னும் வந்து குற்றவாளிகள் கண்டுபிடிக்க முடியல. நேற்று சிபிசிஐடிக்கு மறுபடியும் வந்து கால அவகாசம் கொடுத்துருக்காங்க. இது எங்க போய் முடியும்? அது ஒரு பெரிய ஒரு தீர்வு காண முடியாத விஷயமே கிடையாது. ஒரு சின்ன விஷயம். குற்றவாளிகளை தப்பிக்க வைப்பதற்காக அந்த திமுக வந்து எந்த அளவுக்கு காப்பாற்றுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோமே. அதனால சமூக நீதி பேசுறதுக்கெல்லாம் அவங்களுக்கு எந்த விதத்திலையும் ஒரு ஒரு அருகதையே கிடையாது அப்படின்னு தான் சொல்லலாம்.
இல்ல இப்ப இத திமுக தி
எத்தனை விஷயத்துல இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்க முக்கிய தலைவர்கள், பொன்முடி போன்ற முக்கிய தலைவர்கள், ஆர் எஸ் பாரதி போன்ற முக்கிய தலைவர்கள் திமுக மக்களை எந்த அளவுக்கு இழிவுபடுத்தியிருக்கார்கள். ஆஹ் பொது தொகுதிக்கெல்லாம் ஆசைப்படக்கூடாதுன்னு துரைமுருகன் போன்றவர்கள் சொல்வது போல, பொன்முடி ஒரு கூட்டத்தில் சொல்ல, ஏமா நீ எஸ்சி தானே, உனக்கெல்லாம் நாங்கள் பிரசிடென்ட் ஆகிருக்கணும் அப்படின்னு அவர் சொல்றது போல, ஆஹ் இந்த ஆர் எஸ் பாரதி அடிக்கடி வாய் விடுவார். ஆஹ் நாய்ங்கெல்லாம் பி பிஏ படிச்சிச்சுன்னு பொதுவான இது. ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இன்று வந்து பட்டியலினத்து மக்கள்லாம் இது ஆயிருக்காங்க, ஜன பட்டியலினத்து மக்கள்லாம் நீதிபதிகளாக இருக்காங்க நீதிபதிகளாக இருக்காங்க அப்படின்னா நாங்க போட்ட பிச்சை, திராவிடம் போட்ட பிச்சை அப்படிங்கிற மாதிரி நான் எவ்வளவு கீழ்த்தரமா பேசியிருக்காரு.
எல்லாம் படிச்சிருக்காங்க. நீதிபதி திராவிடம் போட்டு பிச்சை.
தயாநிதி மாறன் வந்து நாங்களாம் தீண்டப்படாதவர்களா அப்படிங்கிற மாதிரி நான் பேசியிருக்காரு. அது மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்துல உள்ளவங்க K K S S R Ramachandran வந்து அந்த ப பட்டியலின பழங்குடி மக்களை வந்து எவ்வளவு நிக்க வச்சு எவ்வளவு வந்து ஒரு ஜமீன்தார் மாதிரி பண்ணியிருக்காரு. ஆஹ் இன்னொரு அமைச்சர் நம்ம திருமாவையை பிளாஸ்டிக் சேர் போட்டு உட்கார்ந்த கதையெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். அந்த அளவுல தான் திராவிட முன்னேற்ற கழகம் சமூக நீதியை வந்து நிலைநாட்டி கொண்டிருக்கின்றது அப்படிங்கிறதா என்னோட பார்வை.
இப்போ இந்த மாநாடு விவகாரத்திலே வந்து நிலைப்பாடு மாறுது அப்படின்னு நினைக்கிறீங்களா? thirumavalavan அவர்களுடைய நிலைப்பாடு மாறுது
ஆமா, கண்டிப்பா. நான் அதுக்கு தான் நான் முதல்ல நான் சொன்ன மாதிரி திமுக ஒரு எடுத்த அந்த வந்து இப்போ சந்தேகங்கள் ஒழிக்கின்றது, சந்தேகங்கள் நிலைப்பாடுகள் மாறுகின்றன, சந்தேகங்கள் ஒழிக்கின்றன.
இல்லை எப்படி அந்த சந்தேகம்லாம் எப்படி இருக்கு?
ஆரம்பத்துல வந்து அதுதான் அவர் அவர் ஆரம்பம் எடுத்தது வந்து மது ஒழிப்புக்காக, மது ஒழிப்பு மகளிர் மாநாடுங்கிறத வந்து ரொம்ப வரவேற்கிறோம்.
மது ஒழிப்பு.
நம்ம முதல்ல நம்ம சொன்ன மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருந்தது அப்படின்னு டக்குன்னு வந்து நிலைப்பாடு மாறுது. ஒரு முதல்லயே இன்னொரு எக்ஸாம்பிள் சொன்னா முன்னாடி நம்ம பேசியிருக்கோம் அதை பத்தி. இந்த நம்ம ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல வந்து முதல் முதல்ல குரல் கொடுத்தாரு. அப்பவே ரொம்ப சந்தோஷம் இருந்தது. ஆஹா, அண்ணா அடிமை தலைமையிலிருந்து மீட்டுட்டாரு, குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆஹ் என்ன சொன்னாருன்னா வந்து மாயாவதி சொல்லிட்டு போறாங்க சிபிஐ விசாரணை வேணும்னு, அதே வந்து பிரதிபலிக்கிறார் இவர். எங்களுக்கு வந்து கொஞ்சம் நம்பிக்கை குறையா இருக்கு, அதனால எங்களுக்கு வந்து சிபிஐ விசாரணை வேணும்னு சொன்னா அதை நம்ம நம்ம ரொம்ப வரவேற்று பேசினா. அதுக்கப்புறம் முதல்வரை பாக்குறாரு, முதல்வர் பார்த்துட்டு வந்தோம்னா வேற மாதிரி பேச்சு இருக்கு. அங்கதான் மறுபடியும் அதே கேள்விதான் இருக்கு. முதல்வரை பார்ப்பதற்கு முன் முதல்வரை பார்ப்பதற்கு பின்னு பிரிக்கலாமோ, மூப்பி மூப்பா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விகள் தான் வருது. வந்துட்டு என்ன சொல்றாருன்னா வந்து தமிழக காவல்துறை கடமையை சரியாக செய்து கொண்டிருக்கின்றது, குற்றவாளிகளை வந்து சரியான ஒரு அணுகுமுறையில வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னாரு. அதே மாதிரி பேச்சு தான் இப்போ. இப்போ வந்து முழுக்க இந்த மாநாட்டுக்கு வந்து இது எந்த நிர்பந்தத்துக்கும் நாங்க ஆளாகல, நாங்க வந்து இது முழுக்க முழுக்க எங்களுடைய பட்டியலின மக்கள் தான் முழுக்க பாதிக்கப்படுகிறார்கள், அதனால வந்து நாங்க எந்த நிர்பந்தத்துக்கு ஆளாகல, இது முழு முனைப்போட கொண்டுட்டு போனோம் என்று சொன்ன அண்ணன் thirumavalavan முதல்வரை போய் சந்திக்கிறாரு. முதல்வரை போய் சந்தித்து யாரு சாராயம் விற்கிறாங்களே அவங்களே வந்து மேடையில பேச போறாங்கன்னு சொல்றாரு. அங்கேயே அதோட வலுவிழந்து போயிருச்சு அந்த மாநாட்டோட வீரியத்தன்மை. அதுக்கப்புறம் சொல்றாரு வந்து மது மது கடைகளை கொஞ்சம் கொஞ்சமா குறைப்பதற்காக நாங்க முயற்சிப்போம் அப்படின்னா, அப்படின்னா மது ஒழிப்பா மது குறைப்பா அப்படிங்கிற வந்து சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு. மூன்றாவது வந்து இது திமுக மேடை மேல மாதிரி ஆயிருச்சு. அப்படி இல்லை, அதுல உள்ளவங்க தான் வர போறாங்க, அவங்க தான் உட்கார போறாங்க, அவங்க தான் பேச போறாங்க, அவங்க என்ன மது ஒழிப்புக்கு எதிராக பெருசா பேசிட போறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்விதான் இருக்கு. அதனாலதான் அந்த சந்தேகம் ஒழிக்கிறது. அண்ணன் திருமா வந்து இது உண்மையிலேயே மது ஒழிப்புக்காக கொண்டு கொண்டு வந்த மாநாடு தானா, இல்ல வந்து வரப்போற தேர்தலுக்காக தீர்வு அந்த திமுக வந்து ஒரு நிர்பந்தத்திற்கு உள்ளாக்கி அவங்க கூட ஒரு பேரம் பேசுறதுக்காக செய்யப்பட்ட மாநாடுங்கிற ஒரு கேள்வி வந்து நம்மளுக்கு எழுது.
நிச்சயமா இந்த விவகாரத்துல வந்து thirumavalavan அவர்களுடைய ஸ்டாண்ட் அப்படிங்கிறது மது ஒழிப்பு மாநாடு அப்படிங்கிறது வந்து அரசுக்கு எதிராக இருக்காது, அது வந்து ஒரு கூட்டணி கட்சியினுடைய மாநாடா இருக்கும் அப்படின்றது தான் உங்களுடைய அனுமானமா இருக்கா?
அப்படிதான் பாக்குறேன். அப்படித்தானே போகுது. இல்ல இன்னொரு ஒரு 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 விஷயத்தையும் பதிவு செய்யணும்னு இருக்கிறேன். இப்ப கூட திருமா வந்து திமுகவுக்கு அழைப்பு விடுக்கல.
ம்.
அழைப்பு விடுக்காமலே அவங்களே வாண்டடா வந்து வண்டியில ஏறுறாங்க.
ம். அப்போ திமுக வந்து இதுல ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜியை கையாண்டிருக்காங்கன்னு எடுத்துக்கலாமா?
முக்கியமான பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி, கிட்டத்தட்ட ராஜதந்திரம் கூட சொல்லலாம்.
ஆ.
அந்த அளவுக்கு திமுக வந்து மிக அழகாக இந்த பிரச்சனையை வந்து கையாண்டுருச்சு.
ம், ம்.
திருமா எடுத்த அந்த முக்கியமான பிரச்சனையை வீரியத்தன்மை வந்து முழுக்க முழுக்க குறைச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் பாக்குறேன்.
ம்.
இப்போ வந்து இன்னும் சொல்ல போனா அந்த மது ஒழிப்பு மாநாட்டோடைய ஸ்டேஜோட கண்ட்ரோலை வந்து திமுக எடுத்துருச்சு.
ஓ.
அப்படி எடுத்ததுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்ண போறாங்க? விசிகா என்ன செய்ய போகுது, திருமா என்ன செய்ய போறாரு? முழுக்க முழுக்க the stage is under D M K control அப்படிங்கிற போது ஸ்டேஜ் போட்டவங்க வேணா அதை விசிகாவா இருக்கலாம், ஆனா ஸ்டேஜோட கண்ட்ரோல் வந்து முழுக்க முழுக்க திமுக கிட்ட இருக்கிறதுனால அதனால நம்ம பெருசா எதிர்பார்க்க முடியாது.
ம். இல்ல.
ரெண்டாவது ஒரு முக்கியமான நான் இதுல பார்க்கிற ஒரு பார்வை வந்து அதிமுகவுக்கு வந்து அருமையான ஒரு வாய்ப்பா இருந்தது இது.
ம்.
நான் சொல்ற பாயிண்ட் வந்து திமுகவுக்கு அழைப்பு கொடுக்காமலேயே உடனே முதல்வர் வந்து சொல்றாரு, பார்த்த அந்த இருபது நிமிஷம் ஒரு டிஸ்கஷன்லயே நாங்க வந்து இவரை அனுப்பி வைக்கிறோம், நாங்க ரெண்டு அமைச்சர் ரெண்டு அமைச்சர்களை அனுப்பல. எனக்கு எனக்கு தெரிஞ்சு ஜெகத் ரட்சகனை டி ஆர் பாலையும் அனுப்பி வச்சிருந்தா ரொம்ப பொருத்தமா இருந்திருக்கும்.
ம். ம்.
ஆஹ் சாலை வியாபாரிகளையே அனுப்பியிருந்தாங்கன்னா இந்த மே மாநாட்டு மேடை வந்து மிக சீரும் சிறப்புமாக இருந்திருக்கும். அதிமுக வந்து இந்த வாய்ப்பை தவற விட்டுருச்சு அப்படிங்கிறத நான் சொல்றேன்.
ம். ம்.
அழைப்பு கொடுக்காமலேயே திமுக வந்து மது விற்கிறவங்களே மது மேடையில ஏறி பேசும்போது உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ம்.
அழகா வந்து அதை ஏத்திருக்க வேண்டாமா? அவர் பொதுவான ஒரு அழைப்பா தான் எடுக்கிறாரு அண்ணன் திருமா.
ம்.
பொதுவான அழைப்பு கொடுக்கும்போது யார் வேணாலும் மதுவுக்கு எதிராக மது விலக்கை கொண்டு வரதுல வந்து உடன்பாடு இருக்கிறவங்க வாங்கன்னு கூப்பிடும்போது முதலாளா வந்து நீங்க ஏறி குரல் கொடுத்திருக்க வேண்டாமா?
ம்.
குரல் கொடுத்திருந்தானா அரசியல், தமிழ்நாட்டின் அரசியல் பார்வையே வேற மாதிரி போயிருக்கும், அரசியல் பாதையே வேற மாதிரி போயிருக்கும், அதோடைய வீரியமே வேற மாதிரி இருந்திருக்கும்.
ம்.
அது உண்மையிலேயே மது ஒழிப்புக்கான ஒரு மாநாடா இருக்கும், மதுவுக்கு எதிராக இருக்கிறவர்கள் வந்து ஒன்று சேர்ந்து பண்ணக்கூடிய மாநாடா இருந்திருக்கும்.
ம்.
அது ஒண்ணு பாயிண்ட். இன்னொரு மூணாவது பாயிண்ட் கூட இதுல வந்து இவர் வந்து எதுக்காக பாட்டாளி மக்கள் கட்சி வரக்கூடாது அப்படின்னு சொன்னாருங்கிறது வந்து எனக்கு மாறுபட்ட கருத்து இருக்கு.
ம்.
இங்க வந்து உங்களுடைய அந்த ஒரு புள்ளியில தான் இருக்கணும். நீங்க நிறைய அஜெண்டா வச்சுக்கிட்டு ஒரு பிரச்சனையை வந்து அணுக முடியாது. இந்த பிரச்சனை வந்து மது ஒழிப்புக்கு எதிரான மாநாடு அப்படிங்கிற போது மது ஒழிப்புக்கு எதிராக யார் யாரு குரல் கொடுக்குறாங்களோ, யார் யாரு போராடுறாங்களோ, அதுல ஒத்த கருத்துல இருக்காங்களோ அவங்க வர்றவங்களை எதுக்கு நீங்க வர வேணாம்னு சொல்றீங்க அப்படிங்கிறத நான் வைக்கிற பாயிண்ட்.
ம். ம். ம்.
ஏன்னா பாமக மேல தனிப்பட்ட முறையில ஆயிரம் விமர்சனங்கள் எனக்கு, ஆணவ படுகொலைக்குல வந்து எனக்கு ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கு பாட்டாளி மக்கள் கட்சியில மேல, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
ஆனா மது ஒழிப்பு. ம்.
ஆனாலும் இந்த மது ஒழிப்புல வந்து அவங்க ஆரம்பத்திலேருந்தே ஒன்னா இருக்காங்க. ஈவன் ராமதாஸா இருந்தாலும் சரி, அன்புமணியாக இருந்தாலும் சரி, அவங்க வெளிப்படையாவே பேசியிருக்காங்க, இந்த மதுவால பாதிக்கப்படுறது, டாஸ்மாகால பாதிக்கப்படுறது வந்து பட்டியலின மக்களும் வன்னியரும் தான் அப்படின்னு ஓப்பனாவே பேசியிருக்காங்க.
ம். ம்.
அப்படி பேசும்போது அந்த கருத்துல வந்து அவங்க சரியா இருக்கும்போது அவங்கள வந்து வரக்கூடாதுன்னு சொல்றது வந்து என்ன?
ம்.
இதெல்லாம் அந்த கூட்டி கழிச்சு பார்க்கும்போது தான் இது வந்து திமுக மேடையாக மாற்றுவதற்காக எடுக்கப்பட்ட மாநாட்டு முன்னேற்பாடுகளா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் நம்மளுக்கு வருது.
ம். நிச்சயமா சார், பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் தெரிவிக்கிறேன்.
நன்றி.